நல்ல நேரம் வந்து விடாதா என்று நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைக்கு நல்ல முடிவை கொடுப்பேன். கவலைப்படாதே, உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. மயில் மீது நான் இருக்க மனக்கவலை உனக்கு எதற்கு? கவலை என்று வந்துவிட்டால் கந்தா என்று அழைக்க கணநொடியில் உன்னை வந்து காத்தருள்வேன். ஓம் முருகா போற்றி. காத்திருக்கும் நேரத்தை தவிர்த்து பொறுமையின்றி செய்யும் எந்த செயலும் திருப்தி தராது. நாம் வாழ்க்கையில் பல்வேறு கட்டங்களில் விரும்பி காத்திருக்க பழகினால் எதிலும் நிறைவு நமதாகும். பசிக்கும் வரை காத்திருக்க பழகினால் உடல் நலம் பெறலாம். வைத்த செடி மரமாகும் வரை காத்திருத்தால் ருசிக்கலாம். பிறர் கோபம் மட்டுமல்ல, நம் கோபமும் தணியும் வரை காத்திருந்தால் தெளிவு பிறக்கும். எங்கும் எதிலும் அவசரம் நம்மை மட்டுமல்ல, நம் சந்ததியையும் அழிக்கும் ஆயுதம் ஆகிவிடும். நமது அன்பிற்கும் அக்கறைக்கும் எத்தனை உள்ளங்கள் காத்திருக்கின்றன என்று நாம் அறிவதில்லை. நாம் நிதானமாக இதற்கெல்லாம் காத்திருந்தால் நம் உயிரும் நம்மை விட்டு பிரியும் வரை அவசரம் இன்றி காத்திருக்கும். வெற்றி வேண்டுமென்றால் காத்திருக்க வேண்டும். இறையாற்றல் காத்திருப்பினால் வசமாகும். ஓம் முருகா போற்றி. மனம் எவ்வளவு கணக்கு போட்டாலும் வாழ்க்கை நொடிக்கு நொடி மாறி பிள்ளையை பெறாதவன் கைப்புள்ளையை வைத்து கொண்டு தடுமாறுவது போல எந்த முடிவும் எடுக்க முடியாமல் தடுமாறுகிறாய். கலங்காதே. உன் வாழ்க்கையை குறை கூறும் யாராலும் உன் வாழ்க்கையை ஒரு நொடி கூட வாழ இயலாது. எவ்வளவு குழப்பங்கள் வந்தாலும் கலங்கிடாதே. குழப்பங்கள் வருவதே தெளிவு அடையத்தான். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி எடு. ஏனெனில் மூச்சு கூட முயன்றால் மட்டுமே வரும். பொறுமை கொள். வாழ்வில் மூச்சு நிற்பவரை கூட முன்னோக்கி ஓடச் செய்யும் கந்தனின் வழிபாடு. அவனை மனதார வணங்கிடு. உன் தெளிவான வாழ்க்கை பாதை தானாக அமையும். ஓம் முருகா. ஆனந்த கண்ணீர் வருகிறது முருகா. என் வாழ்க்கைக்கு நீ ஒரு நோக்கம் கொடுத்தாய், அர்த்தம் கொடுத்தாய், பெரிய தோல்விகளை கொடுத்தாய். அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று பாடத்தை கொடுத்தாய், மீண்டு வரவைத்தாய். என் வாழ்க்கை மூலமே என்னை கற்றுக்கொள்ள வைத்தாய். இப்போது தோல்வியில் என் மனம் சமநிலை அடைந்து விட்டது. இதுபோல் வெற்றியிலும் ஆடாமல் என் மனம் சமநிலையில் இருக்க அருள் புரிவாய். எனக்குள்ளிருந்து வழிநடத்தும் முருகா. இதை இறுதி வரை தொடர்வாய். நீ என் மூலமாக செய்யும் பணியால் உன் திருப்புகழை நான் அடியார்களிடம் சேர்க்க வழி தந்தாய். உன் அடியார்களின் அன்பான மனதில் அடியேனுக்கும் சிறு இடம் தந்தாய். நன்றி முருகா. துன்பம் என்னும் காலத்தட்டு வாழ்வில் ஓடையில் ஓடும் நீர் போல காலம் முழுவதும் தொடர்ந்து விடியும் பொழுதின் சுவடு தெரியுமா என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். கலங்காதே. இன்பமும் துன்பமும் கரையில் ஒதுங்கும் அலை போன்றது. அது வருவதும் போவதும் தெரியாது.
தாமதமானாலும் நீ ஏங்கி நின்ற வாழ்வு உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் மாறாத பக்தியால் என் அருளால் உன் வாழ்வு வளமாகப் போகிறது. உனக்கு எந்த தடையும் வராமல் உள்வாழ்வு சலிப்பின்றி கடக்கப் போகிறது. யாமிருக்க பயமேன்? வாழ்வின் மன அமைதியை குலைக்கும் பழிச்சொல்லாக வருகிறதே என்று கதிகலங்கி போகிறாய். பிறர் சொல்லும் வசவுகளை காதில் வாங்காதே. அது உன் மன அமைதியை குலைத்து முன்னேற்ற தடைகளை கொண்டு வரும். உன் மனது காட்டும் பாதையில் செல். அதிக பாரம் ஏற்றினால் வண்டி இழுக்காது. பல பேர் உன் மேல் பழி சுமத்தினால் உன் வாழ்வு வாழ்க்கை ஆகாது. பொறுமை கொள். நிதானமும் பொறுமையும் உன் சிக்கலான வாழ்வை கடக்க உதவும் கைப்பிடிகள். காலம் சரியில்லாத நேரத்தில் என்னை நினைத்து தியானம் செய். உன் வாழ்க்கை வளம் பெறும்.